நண்பர்களே, நாங்கள் இப்போ வந்து ஃபஜ்ரு தொழுகை தொழுகிறதுக்காக மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு போனோம். இந்த ஹரட் கேட்ஸு கூட தான் போனோம். இந்த கேட் வந்து சலாஹுத்தீன் ரோடுன்னு சொல்லக்கூடிய இந்த ரோடுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மெயின் ரோடு தான் இது. இதிலிருந்து தனியாக என்ட்ரன்ஸ் நேரே போனால் 5 நிமிஷம் எடுக்கும். இதில் வந்து ஒரு இன்றைக்கு சுபஹ் தொழ போகிற நேரத்தில் மனசையே உடச்சி போட்ட, காலையிலேயே மனம் உடைஞ்சி கண்ணீர் வரக்கூடிய ஒரு காட்சியை நாங்கள் இந்த கேட்டில் பார்த்தோம். ஒரு பெண், அவள் பலஸ்தீனிய பெண், அவள் வந்து நுழைவாயிலுக்கு வார நேரத்தில், அதுக்கு முதவே 2-3 பெண்கள் ஓடி ஓடி வந்தாங்க. வார நேரத்தில் நாங்கள் போகிற நேரத்தில் ஒரு பெண் அவள் பிடிச்சி தலைக்கிட்டால இழுத்து பூட்ஸால் இந்த நீங்கள் பார்க்குற இந்த 2 லேடி ஆர்மி இருக்கிறாங்களே, இஸ்ரேலிய ஆர்மி, இவங்க ஒத்தைரத்தை நாங்கள் கண்ணால் பார்த்தோம். அந்த உதஞ்சி கொண்டிருக்கிற கட்டத்தில் நாங்கள் போகிற நேரத்தில் எங்களையும் அனுமதிக்கல அவங்க. உங்களுக்கும் not allowed. நாங்கள் யூகேலேருந்து வந்திருக்கிறோம்னு சொன்னோம். யூகேலேருந்து வந்தால் பொதுவாக என்ட்ரி மறுப்பது கொஞ்சம் குறைவு. இருந்தாலும் கூட எங்களுக்கும் உங்களுக்கும் என்ட்ரி இல்லைன்னு சொல்லி கட்டுப்பாக விரட்டி விட்டா. அதுக்கப்புறம் நாங்கள் தூரத்தில் இருந்து கொஞ்ச நேரம் எதால் போகிறன்ற யோசிச்சு கொண்டு கொஞ்சம் தேடி கொண்டிருக்கிற நேரத்தில் பார்த்தோம். அப்படி தலையை பிடிச்சி சுவரில் சாத்தி, நீங்கள் வீடியோகளில் பார்த்துருப்பீங்க, சாத்தி கொண்டு அப்படி காலால் பூட்ஸால் உதைவாங்க. அந்த பூட்ஸ் வந்து ரொம்ப தடிப்பமான பூட்ஸ். ஒரு உதை வாங்குறன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வீடியோகளில் பார்த்துருப்பீங்க, ஆனால் கண்ணால் பார்த்தது சாட்சியாக சொல்கிறோம். எங்களுக்கு வீடியோ எடுக்கல, ஏண்டா சூழ்நிலை மோசமாயிட்டு பயந்துட்டோம். ஆனால் இதை கண்ட காட்சியை உங்களோட சொல்லி இந்த கவலையை பகிரணும்ன்றது தான் நோக்கம். அதனால தான் தொழுதுட்டு வந்து அவ ஜூம் பண்ணி நாங்கள் எடுத்தோம். அந்த 2 பேரும் 3 ஐன் ஆஃபீஸர் இருந்தாங்க. அந்த 2 லேடியும் தான் அப்படி குத்தி குத்தி இது பண்ணினாங்க. இப்படியான ஒரு அராஜகத்தை இவங்க செஞ்சு கொண்டிருக்கிறது உண்மையிலேயே மனிதாபிமானத்துக்கு மிகவும் வருந்தத்தக்க ஒன்று. யாராக இருந்தாலும் ஒரு மனிதாபிமானம் வேணும். பள்ளிக்கு தொலை வருபவர்கள், இது அவர்களுடைய நாடு. அவர்களையே ஜெயிலுக்குள்ளே போல வச்சு அவர்களுடைய பள்ளிவாசலுக்கே அனுமதி கொடுக்காமல் வாயில்களிலே மறித்து இப்படியாக துன்புறுத்துவது என்பது சகிக்க முடியாத ஒரு காட்சியாகவே நாங்கள் பார்க்கின்றோம். இன்னும் பல காட்சிகளோடும் நிகழ்ச்சிகளோடும் பலஸ்தீனிலிருந்து உங்களோடு நான் மீண்டும் சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்களோடு ஹிஷாம்.